நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். நம் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த தேசிய தலைவர் படம் வந்து 30ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. நிச்சயமாக இதை வந்து நம்ம எல்லாருமே கண்டுகளிக்கணும். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திரையுலகோட ஒரு மைல்கல் அப்படின்னு தான் இதை சொல்லணும். ஆக்சுவலி அரவிந்தராஜ் அவர்கள் ஊமை விழிகள் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து அறிமுகமானார். அவர் ஒரு 13 படத்துக்கு மேலே கொடுத்துருக்கார். அவரோட இந்த தேசிய தலைவர் அவருக்கு இனி ஒரு அடையாளமாக இருக்கும். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முத்துராமலிங்க தேவரோட உண்மை வரலாறு, மறைக்கப்பட்ட வரலாறு, இந்த தேவரை பற்றி தெரியாதவங்களாம் நிறைய விஷயங்கள் இந்த படம் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. நானும் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். நிச்சயமாக இந்த படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.